Chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, இங்க தமிழ் வந்துட்டு அன்பு இல்லத்துல இருந்து ஃபோன் பண்ணதையும் அந்த குழந்தைகள் எல்லாம் வாழ்த்துக்கள் சொன்னதையுமே நினைச்சி நினைச்சி பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா சேது வந்துட்டு மணி பன்னெண்டு ஆக போகுது, அவ உன் பொண்டாட்டி உன் பொண்டாட்டிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்றதுல அப்படி என்னடா உனக்கு கௌரவ குறைச்சல் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட மனசாட்சி ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தா டேய் சேது வேணாம்டா, அவ உன்கிட்ட பொய் சொல்லியிருக்காடா, உன்னைய நம்ப வச்சு ஏமாத்தி இருக்காடா, யாருமே குழந்தை விஷயத்துல பொய் சொல்ல மாட்டாங்க, ஆனா இவ பொய் சொல்லியிருக்கா, போகாதடா சேது, அவளுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் மனசாட்சி சொல்லவும், இன்னொரு பக்கம் பார்த்தா டேய் அவ இப்போ உண்மையிலேயே மாசமா இருக்காடா, அவளுக்கு நீ பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லலைன்னு வையி, அப்புறம் அவ மன்னிக்கவே மாட்டா, அவ அதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே இருப்பா, அவளுக்கு போய் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுடா, இன்னும் பன்னெண்டு மணி ஆக கொஞ்ச நேரம்தான் இருக்கு, ஆயிரம் தான் இருந்தாலும் அவ உன் பொண்டாட்டிடா, போடா சேது, அவகிட்ட உனக்கு என்னடா அப்படி ஒரு ஈகோ அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட மனசாட்சி சொல்லவும் சேதுவும் பார்த்தா எந்திரிச்சு வாராரு. இங்க தமிழ்ச்செல்விய பார்த்தா படிச்சுக்கிட்டு இருக்காங்க. சேது என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கிட்டும் இங்கிட்டும் சுத்துறாரு. தண்ணி எல்லாம் குடிச்சிட்டு தமிழ்ச்செல்விய பார்த்துக்கிட்டே இருக்காரு. போய் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுவோமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு போனை பார்க்கறாரு. இன்னும் ஒரே ஒரு நிமிஷம்தான் இருக்கு பன்னெண்டு மணியாக. உடனே தமிழ்ச்செல்வி பக்கத்துல வாராரு. சேதுவும் தமிழ்ச்செல்வியும் மாத்தி மாத்தி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா சேது இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிடுறாரு. சேது பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொன்னதும் தமிழுக்கு என்ன பண்றதுனே தெரியல. பட்டுன்னு பார்த்தா சேதுவை கட்டி பிடிச்சிடுறாங்க. ரொம்ப நன்றிங்க, இன்னைக்கு அன்பு இல்லத்துல இருந்து ஃபோன் பண்ணாங்க, அந்த குழந்தைகள் எல்லாமே எனக்கு வாழ்த்துக்கள் சொன்னது ரொம்ப பெரிய விஷயங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் அந்த குழந்தைகள் வாழ்த்து சொல்ற மாதிரி வராது. இது வரைக்கும் எனக்கு இப்படி யாருமே பிறந்தநாள் பரிசு கொடுத்ததில்ல. நீங்க கொடுத்த இந்த பிறந்தநாள் பரிசை என் வாழ்க்கையில நான் மறக்கவே மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கண் கலங்கி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க சேதுவை பார்த்தா அப்படியே நின்னுக்கிட்டு இருக்காரு. தமிழும் பார்த்தா ஐயோ இவரை கட்டியா பிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு விலகி வந்துட்டு சாரி, ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு கட்டி பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சரி சரி இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பார்த்தா படுக்க போறாரு. இங்க தமிழ்ச்செல்வியை பார்த்தா ஸ்டிக் இல்லாம ஸ்டிக்கை மறந்து வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு நடந்து வந்ததுல கீழே தவறி விழுக போறாங்க. சேதுவை பார்த்தா ஓடி வந்து பட்டுன்னு தமிழை பிடிக்கிறாரு. பார்த்து ஸ்டிக் எடுத்து வச்சு நட அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், ஸ்டிக்கு அங்கே இருக்குங்க, என்ன அப்படியே கைத்தாங்களா கூட்டிட்டு போய் அந்த சேர்ல மட்டும் உட்கார வச்சிடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சரி வா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பார்த்தா தமிழை கைத்தாங்களா புடிச்சிட்டு வந்து சேர்ல உட்கார வைக்கிறாரு. தமிழை பார்த்தா சேதுவை பார்க்கவும், சேதுவை பார்த்தா தமிழை பார்க்கவும், ஆளாளுக்கு பார்த்தா மாத்தி மாத்தி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆயிரம் தான் என் மேல என்னதான் கோபம் இருந்தாலும் மனசுக்குள்ள இருக்கிற காதல் இன்னும் கொஞ்சம் கூட குறையல உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஒரு பக்கம் சேதுவை பார்க்கறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா சேது வந்துட்டு, நீ மட்டும் பொய் சொல்லாம இருந்து குழந்தை விஷயத்துல என்னை நம்ப வச்சு ஏமாத்தாம இருந்திருந்தேனா உன் பிறந்த நாள் கோலாகலமா கொண்டாடி இருப்பேன், இதுக்கெல்லாம் காரணம் நீ தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு சேது மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு போய் படுக்கிறாரு. அப்பந்தான் பார்த்தா தனம் எந்திரிச்சு வந்து, அக்கா என்ன ஒரே ரொமான்ஸா அப்படின்னு சொல்லிட்டு தனம் கேட்கவும், ஏய் நீ இன்னும் தூங்கல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், அக்கா எப்படியோக்கா இன்னைக்கு பன்னெண்டு மணி ஆகிறதுக்குள்ள மாமா உனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்லவும், ஆமா தனம், அவர் எனக்கு இன்னைக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுவாருனோ இல்லை எனக்கு இப்படிப்பட்ட ஒரு பெரிய பரிசு கொடுப்பாருனோ நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆனா அவர் இன்னைக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் எனக்கு சொன்னதும் இந்த பரிசு கொடுத்ததும் என் மனசுல அப்படியே நின்று போச்சு. என்னதான் இருந்தாலும் அவர் மேல எனக்கு கோபம் இருக்குதான், அதே மாதிரி அவருக்கும் என் மேல கோபம் இருக்குதான். ஆனா இன்னும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசுக்குள்ள அளவு கடந்த பிரியமும் பாசமும் காதலும் இன்னும் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தனத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து மறுநாள் காலையில பார்த்தா இங்க எம்எல்ஏ வீட்டில இருந்து போஸ பொண்ணு பார்க்கறதுக்காக தடபுடலா ஆட்களோட இங்க வீட்டுக்கு வரவும் இங்க ஈஸ்வரியும் சித்ராவும் வேகமா வந்துட்டு வாங்க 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 எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிய பார்த்தா விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சாவித்திரிக்கு பார்த்தா சும்மா வயிறு பத்திக்கிட்டு எரியுது. அடியே தாமரை, இந்த கல்யாணத்தை மட்டும் நம்ம நடக்க விட்டுறவே கூடாதுடி. அப்படி இந்த கல்யாணத்தை நடக்க விட்டோம் இவ நம்ம தலை மேல ஏறி நின்று ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுனாலும் ஆடிருவா. அதனால இந்த கல்யாணத்தை நம்ம நடக்க விடக்கூடாதுடி அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சாவித்திரி வந்துட்டு தாமரை கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா மலரு வந்தவங்களுக்கு காப்பி போட்டு கொடுக்க டீ போட்டு கொடுக்கற வேலையை பார்க்கணும்னு சொல்லி அங்கிட்டும் இங்கிட்டும் திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா சாவித்திரியும் தாமரையும் வந்துட்டு மலரை நல்லா ஏத்தி விடுறாங்க. என்ன மலரு, உன் புருஷனுக்கு ரெண்டாம் தாரமா ஒரு பொண்ணை உன் மாமியாக்காரி பார்த்துக்கிட்டு திரியிறா, நீ என்னடானா இப்படி வந்தவங்களுக்கு காப்பி டீ போடுற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க, ஆயிரம் தான் இருந்தாலும் நீயும் இந்த வீட்டு மருமக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், அது அதுதான் என்னைக்கோ முடிஞ்சு போச்சேமா, அவருக்கும் எனக்கும் ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு ராஜாங்கம் ஐயாவே அத்து விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் என்ன, இனிமே அவங்க மகனுக்கு அவங்க எங்க பொண்ணு பார்த்தா என்ன, இல்ல அவர் யார கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும், என்ன மலரு நீ இப்படி இருக்க, ஆயிரம் தான் இருந்தாலும் போஸு தப்பு பண்ணி இருக்கட்டும், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு சொல்ற மாதிரி நீ உன் புருஷனை எப்படி மலரு விட்டு கொடுக்கலாம், இன்னொருத்தியை எப்படி நீ பங்கு போட விடலாம், அவன் தப்பு பண்ணட்டும் குடிகாரனா இருக்கட்டும் என்னமோ பண்ணிட்டு போகட்டும், ஆனா இப்ப அண்ணனோட உசுரை காப்பாத்தி இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சி எல்லாரோட மனசுலையும் தெய்வமா நிக்கிறான், அப்படிப்பட்டவனை நீ ஏத்துக்கிட வேணாமா? இல்ல அவங்கிட்ட ஒரு தடவை போய் என்னங்க இந்த மாதிரி நான் தப்பு பண்ணிட்டேங்க, உங்க கூட வாழ விருப்பப்படுறீங்கன்னு சொல்லி நீ அவன் மனச மாத்த வேணாமா? நீ கொஞ்சம் கொஞ்சமா பேசுனேனா அவன் மனசு என்ன கரையாமலையா இருக்க போகுது? ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணத்துக்கு முன்னாடியே அவங்கிட்ட உன்னை இழந்து அதுக்கப்புறம் தானே நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட. இப்படியெல்லாம் இருந்துட்டு அப்புறம் எப்படி மலரு உன்னால போஸ இன்னொருத்திக்கு விட்டு கொடுக்க முடியுது? என்ன மலரு நீ இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரிய பார்த்தா நல்லா மலர ஏத்தி விடவும் மலருக்கும் பார்த்தா போஸை பத்தின நினப்பு வந்துருது. போஸை காதலிச்சது, போஸ் கூட பேசுனது, போஸு மலர் கூட பேசுனது, ரெண்டு பேரும் நெருக்கமா இருந்ததுன்னு சொல்லி மலருக்கு பார்த்தா மண்டக்குள்ள எல்லா விஷயமும் ஓட ஆரம்பிக்குது. ஆமா ஆயிரம் தான் இருந்தாலும் அவரு நம்ம புருஷன்தானே அப்படின்னு சொல்லிட்டு மலருக்கு போஸ் மேல ஒரு சின்னதா நினப்பு வர ஆரம்பிச்சிருது.